எல்லா விஷயங்களையும் போட்டு உடைத்து சந்திக்கி கொண்டு வர அளவுக்கு இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் திகழ்ந்து உடல் முன்னே அவள் இறுதி சடங்கை கூட செய்ய முடியாமல் கணவன் எந்த எப்படி தவத்திருப்பான்? தங்கை கௌசல்யா ஏன் மேஜராக முடியாது? வணக்கம் என் தாயக உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு முதலாக உங்கள் அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். வன்னி வாகை யூடியூப் தளத்துக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும் படுகிறேன். ஓகே, இன்றைய நாளிலே நாங்கள் என்ன விதமான காணொலியை இந்த காணொலி ஊடாக பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், ஆனால் அந்த காணொலிக்கு வருவது வருவதற்கு முதல் வன்னி வாகை யூடியூப் தளத்திற்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக இருப்பின் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய உறவுகளுக்கும் எங்களுடைய வீடியோ நல்லதாக அமையும் என்றால் அல்லது உங்களுக்கு தேவைப்படுமாயின் உங்கள் உறவுகளுக்கும் இதை பகிருங்கள். வாங்கள் தொடர்ச்சியாக காணொலிக்குள் போகலாம். மக்களை மடையர்கள் ஆக்குவது யார்? உண்மையில் அர்ஜுனா உங்களை போன்று பக்கசர்வான ஊடகங்கள் அர்ஜுனா வரும் வரை மருத்துவ மாபியாக்களை ஒழிக்க வேண்டும் என்று நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் தான் என்ன? நாங்கள் இன்றைய இந்த காணொலியில் என்ன விதமான காணொலிகளையும் என்ன விதமான விடயங்களையும் நாங்கள் பார்க்க போவோமானால், முதலாக உங்களுக்கு தெரியும் நாங்கள் யாரை பற்றி கதைப்போம் என்று. எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை பற்றி தான் நாங்கள் இன்றும் அவருடைய விடயத்திலிருந்தே இன்றைக்கு ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுக்கு தெரியும், கடந்த கால கடந்த நாட்களிலே ஒரு அலசல் புரசலான ஒரு சில விடயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறன. யாருடைய யார் ஒரு ஊடகம் ஒன்று எங்களுடைய மதிப்புக்குரிய சட்டத்தரணி முன்னாள் நகர மேஜர் மணிவண்ணன் அவர்களை ஒரு ஊடகம் நேர்காணல் சென்று நேர்காணல் செய்யப்பட்டிருந்தது. அந்த நேர்காணலிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக சில விடயங்களை அந்த நேர்காணலிலே கேட்கப்பட்டன. அதுவும் வந்து ஒரு காரசாரமாக அமைந்தாலும் ஆஹ் பேசும் பொருளாக அமைந்தாலும், ஆனால் அது அந்த ஊடகவியலாளர் ஒழுங்கான முறையில் கேள்விகள் கேட்கப்படவில்லை என்றும் அது ஒரு உப்புச்சப்பற்ற கேள்விகள் என்றும் அந்த இணையவாசிகள் எழுத்துகள் எழுத்து வடிவிலே தெரிவித்துக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆஹ் அன்று ஆஹ் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆஹ் மணிவண்ணன் அவர்களுடன் மணிவண்ணனுடைய கட்சிகளுடன் சேர்ந்து பயணிப்பாரா இல்லையா என்றதுதான் ஒரு பிரதானமான கேள்வியாக இருந்தது. இதற்கு அவர் சொல்லியிருக்கிறார், காலப்போக்கிலே ஆஹ் நாங்கள் அது சம்பந்தமாக பரிசீலித்து வருகிறோம், அதுக்கு இரு இரு சாராரும் அதில் அனுமதித்தால் நாங்கள் அது சேர்ந்து பயணிக்க பயணிப்பதற்கு நாங்கள் எந்த ஒரு ஆஹ் மாற்று கருத்தும் இடமில்லை என்று அவர் அதுக்கு ஒரு சிம்பிளான பதில்களையும் அவர் கூறியிருக்கிறார்.
இதற்கு எமது மதிப்புக்குரிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் அதற்குரிய பதிலையே அவர் கூறி வருகிறார். சில ஊடகங்களிலே வித்தியாசமாகவும் அதை பரப்பி வருகிறார்கள். கட்சியுடன் கட்சி சேர்வது இது ஒன்றும் புதிதாக அல்ல. அல்லது ஆனால் ஒரு ஊடகங்களிலே நான் பார்த்தேன், அர்ச்சுனாவை தேடி மணிவண்ணன் செல்வதா அல்லது மணிவண்ணனை தேடி அர்ச்சுனா செல்வதா என்ற ஒரு வாக்குவாதம், ஒரு ஒரு விதண்டாவாதம் ஒன்று ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஏனென்று அதுக்கு காரணம் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அர்ஜுனா மக்களுடைய கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் ஆணையை பெற்று பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார். ஆனால் மணிவண்ணன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு மக்கள் ஆணை கிடைக்கப்பெறவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் மணிவண்ணனே டாக்டர் அர்ச்சுனாவிடம் சென்று எங்களுடன் கட்சியுடன் நீங்கள் இணையுங்கள் அல்லது எங்களுடன் நீங்கள் சேர்ந்து பயணிங்கள் என்று கேட்க வேண்டும் என்ற ஒரு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். ஆனா இந்த கருத்துக்கு நாங்கள் அதுக்கு பதில் கூற தகு தகுதியற்றவர்கள். அதை இருசாருமே அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இதுதான் அவருக்கு முதல் முதல் தடவையாக பாராளுமன்றத்துக்கு செல்கிறார். முதல் தடவையாக மக்கள் ஆணையம் கிடைக்கப்பெற்றது. இதுதான் முதல் தடவையாக அவர் சுயேட்சை கட்சியாக கேட்டு வரலாற்றிலே ஒரு வரலாற்று தடம் பதித்திருக்கிறார். அதில் மாற்ற கருத்துகளுக்கு இடமும் இல்லை. அவரை சில சில பேர் திசை திருப்பும் நோக்கில், அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை திசை திருக்கும் நோக்கு நோக்கில் ஊடகங்களும் சரி, சில இணையதளவாசிகளும் சரி, தேவையற்ற விமர்சனங்களையும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட விமர்சனங்களையும் பதிவிட்டு வருகிறார்கள். அதை எது சரி எது பிழை என்று முடிவெடுப்பது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அவர்களே அது சாரும். இது இத்தோடு இந்த சட்டவாளர் மணிவண்ணனுடைய கருத்துக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய கருத்தையும் நாங்கள் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் அடுத்த அடுத்த இன்னொரு காணொலிக்கு செல்லலாம். உறவுகளே, உங்களுக்கு தெரியும், நேற்றைய நாளிலும் சரி அதுக்கு முதல் நாளிலும் சரி கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு பாரதூரமான விபத்து ஒன்று நடந்தது. அந்த விபத்திற்கு காரணமானவர்களையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் தற்போது தடுப்பு காவலில் இருக்கிறார் என்றதை அறியக்கூடியமாக இருக்கிறது. அதற்கான பெரியதொரு ஆஹ் கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு ம மகஜர் வழங்கும் ஒரு ஆர்ப்பாட்டமும் நேற்று கிளிநொச்சி மக்களால் ஆஹ் நேற்று நடாத்தப்பட்டது. அந்த வகையிலே அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முதல் பார்ப்போமே ஆனால், அந்த ஆர்ப்பாட்டத்திலே நிறைய இளையோர்கள், யுவதிகள், பொதுமக்கள், மற்றது நிறைய பொது அமைப்பினர்கள் என்று சொல்லி, நலன் விரும்பிகள் என்று சொல்லியும் நிறைய பேர் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டதை நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது. நாங்களும் நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தோம். அந்த காணொலிகளையும் இந்த எங்களுடைய வன்னி வாகை தளத்தில் ஊடாக தந்திருந்தோம். அதுக்கு ஆதரவை தெரிவித்த மக்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த கால நேரத்திலே. ஆஹ் தொடர்ச்சியாக அந்த மகஜர்கள் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கும் ஆஹ் இப்போ பாராளுமன்ற யாழ் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த மகஜர்கள் வழங்கப்பட்டன. ஆனால் கட்டப்பட்டுள்ள நீதி தேவதையின் கண்கள் அவிழ்க்கப்பட வேண்டும் என்ற வாசகங்கள் அடங்கிய அங்கே வாசிக்கப்பட்டன. தாய், தந்தை, இரண்டு மகள்கள் என ஒரு அழகான குருவி கூடு போல் இருந்த இருந்து வாழ்வை நாசமாக்கி விட்டீர்களே. சில சாரதிகளின் பொறுப்பற்ற தனத்தால் இப்படி எத்தனை சம்பவங்கள் நடந்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், ஆஹ் வெள்ளை எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே வெள்ளை பாலத்திலே நிறைய நிறைய விபத்துக்கள், நிறைய மரணங்கள் நடந்து கொண்டுதான் இருந்தன கடந்த ஆண்டுகளிலே. ஆனால் அந்த நேரங்களிலே அந்த ஆர்டிஏவோ அல்லது அது அது சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களோ எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்க தவறி இருந்தார்கள். காலம் கடந்த பின், கண் கட்டத்துக்கு பிறகு எதற்கு சூரிய நமஸ்காரம் என்றது போலே அஹ் கடைசியா ஒரு விபத்து நடந்த மயிலிட்டியை சேர்ந்தவர், நான் நினைக்கிறவர் தம்ரோ நிறுவனத்தில் பணியாற்றி இருந்தார் என நினைக்கின்றேன். அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் அதிலே பம்மிங் போடப்பட்டது. அதற்கு பிறகு சிவத்த கொடை அபாய கொடிகளும் அந்த எழு எழுத்து வடிவிலே மெதுவாக செல்லுங்கள் என்ற போட்டுகள் பதாதைகளும் அங்கே தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதை இதை இதுக்கு முதல் அந்த இந்த ரோட் சார்ந்த நடவடிக்கை எடுக்க துறை சார்ந்த அதிகாரிகள், அதிகாரம் உள்ள அதிகாரிகள் இதை முதலே செய்திருந்தால் எத்தனையோ உயிரிழப்புகளையும் அந்த இடத்திலே நாங்கள் தவிர்த்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ எங்களுடைய உறவுகள் இப்பயும் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதே மாதிரி தான் இந்த நேற்று நடந்த அந்த தாயும் பிள்ளையும் என்ற இதில் அது ஒரு சொல்லன்னா துயரம். அவருடைய நேருடைய கடைசி இதிலே அவருடைய தந்தையார் ஆம்புலன்ஸ் வண்டியிலே அவசர ஊர்தியிலே அவர் இருந்து அந்த இறுதி தருணங்களை பார்வையிட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த விறகு வெட்டி அதனை ஊற்றுப்புலம் கிராமத்தில் இருந்து துவிச்சக்கர வண்டியில் கிளிநொச்சி நகருக்கு கொண்டு வந்து விற்பனை செய்து அதில் தனது மகளை கற்பித்து தனது குடும்பத்திலிருந்து முதன் முதலாக உயர்தரம் படிக்க கிளிநொச்சி மத்திய கல்லூரிக்கு அனுப்பிய தந்தை தனது பிள்ளை எதிர்காலத்தில் உயர்ந்த இடத்திற்கு செல்லும் என்ற கனவோடு இருந்த போது முதல் நாள் பாடசாலை பயணத்தையே மஞ்சள் கோட்டில் இறுதி நாளாகவும் மாற்றினார் அன்றைய ஒரு சாரதி. இதுதான் நேற்றைய நாளிலே ஒரு பாரதூரமான பிரச்சனையாக அமைந்தது. ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு பிள்ளைகளை பெற்று வளர்த்து எடுப்பதில் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். அதை விட எமது தமிழர் தாயகத்திலே நாங்கள் எவ்வளவு விஷயங்களை, எவ்வளவு கஷ்டங்களை, துன்பங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலேயே கடந்து வந்தும் இப்ப இருப்பவர்கள் மிச்சு மீதி இருக்கிற பிள்ளைகளே இருக்கிறார்கள். அவர்களை ஒரு நல்ல நிலையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ஒரு பெற்றோர்களுடைய பாரிய உழைப்புக்கு பின் அது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் சாரதி நீங்கள், சாரதிகளே நீங்கள் அவதானமாக வண்டியை செலுத்துங்கள். தயவு செய்து மது போதையில் உங்களுடைய வாகனங்களை செலுத்தாதீர்கள். உங்களுக்கு மதுபோதையை அருந்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டுக்கு சென்று மதுபோதையை அருந்துங்கள், அல்லது மதுபோதையை அருந்துவிட்டு எல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் வாகனத்தை செலுத்துங்கள். தயவு செய்து இன்று இந்த இந்த குடும்பத்துக்கு நடந்தது போல் இன்னும் ஒரு குடும்பப்படாமல், இந்த குடும்பங்களுக்கு நடக்காமல் தயவு செய்து இதை கவனத்தில் எடுங்கள். அன்பு மிகுந்த சாரதி சாரதிகளே, உங்களுடைய இருகரம் குறிப்பி கேட்டுக்கொள்வது இதுதான். நேற்றைய சம்பவம் போல் இந்த உலகத்தில் யாருக்கும் அந்த அப்படியான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதில் நாங்கள் தெளி நீங்கள் தெளிவாக இருங்கள். இந்த காணொளி, இந்த விடயம் முற்று முழுதாக சாரதிகளுக்கு மட்டுமே இது பொருந்தும். ஆம்புலன்ஸ் வண்டியில் கணவன் பார்த்திருக்க கிளிநொச்சி விபத்தில் இறந்த பெண்ணின் உடல் அடக்கம் நேற்று மூணாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இடம்பெற்றது நிகழ்வாக இருந்தது. இது இது தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு முன்னர் பிள்ளையின் சடங்கை கூட செய்ய முடியாமல் நேற்று கட்டியவள் உடல் முன்னே அவள் இறுதி சடங்கை கூட செய்ய முடியாமல் கணவன் எந்த எப்படி தவத்திருப்பான்? இப்படி ஒரு நிலை இந்த உலகத்தில் யாருக்கும் வரக்கூடாது என்றுதான் இந்த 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 நாளிலே இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பிள்ளையின் சடங்கை செய்ய முடியவில்லை, அது போதாதென்று இன்று கட்டியவள் சடங்கை கூட செய்ய முடியாமல் அவசர ஊர்தியில் இருந்து படுத்திருந்தபடியே அந்த காணொலி, அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த கட்டிய கணவனுக்கு அல்லது அந்த தந்தைக்கு எப்படி இருந்திருக்கும்? சாரதிகளே, இது உங்கள் கவனத்திற்கு. அதிரடி காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள், ஆஹ் இவர்கள் கனவேர் கன விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த என்பிபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதுக்கு முதல் இருந்த தமிழ் பெரும் அரசியல்வாதிகள் நிறைய காலம் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார்கள். ஆனால் இப்படியான ஒரு ஒரு அதிரடி நடவடிக்கைகளை செய்ததாக நான் கேள்விப்படவில்லை, எந்த ஊடகத்திலும் நான் பார்க்கவில்லை. அல்லது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இதை பிடித்தார், அல்லது அந்த பாராளுமன்ற அதை பிடித்தார், கள்ளமண்ணை தடுத்தார், அல்லது ஏதாவது செய்தாரா, அல்லது சுருக்கு வலைகளை நிப்பாட்டினார்களா, அல்லது கஞ்சாவை பிடித்தார்கள் என்றதை நான் இதுவரையும் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் செய்ததாக நான் அறியவில்லை. ஆனால் நேற்று ஆட்சிக்கு வந்த இந்த என்பிபி அரசாங்கம், கௌரவ மேதகு ஜனாதிபதி அவர்களின் அனுரா திசாநாயக்காவின் ஜன அரசாங்கம் நேற்றைய நாளிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் இளங்குமரன் அவர்கள் ஒரு அதிரடி நடவடிக்கைகளை செய்திருக்கிறார். மக்களுடைய வரவேற்பு மிகவும் அவருக்கு வந்து கொண்டே இருக்கிறன, ஆதரவு கூடிக்கொண்டே இருக்கிறது என்பிபி அரசாங்கத்திற்கு தான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்திலே ஆஹ் தோழர் இளங்குமரன் அவர்கள் அவருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலே ஆஹ் அந்த கனிய வளம் எடுத்து செல்வதாக, சாகவச்சேரி ஊடாக செல்வதாக ஒரு தகவல் அவருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை தொடர்ந்து அவர் பல தடவை ரோட்டில் வீதியால் செல்லும் போது அந்த வாகன சாரதியை நிறுத்தும்படி சமிக்க செய்தும் அந்த வாகன சாரா சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் தொடர்ச்சியாக ஓட்டி சென்று இருக்கின்றார். பிறகு ஒரு ஒரு கட்டத்தில் அதை தன்னுடைய வாகனத்தை குறுக்கே விட்டு அந்த வாகனத்தை இடைநிறுத்துவதாக தகவல்கள் கூறுகின்றன. அந்த அதற்கு பிறகு இது யாருடையது என்று பார்த்தால் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிட்டி ஹார்ட்வேரின் ஒரு ஹார்ட்வேர் உரிமையாளரின் பெயரில் அந்த வாகனங்களும் அந்த தொழிலையும் செய்து கொண்டிருக்கிறதாக அந்த இடத்திலே கூறியிருக்கிறார் அவர் செய்வார். அவர் அந்த டிரைவர் வந்து நம்முடைய சகோதர மொழியை சேர்ந்தவர் என்றும் குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து அவர் உடனடியாக அந்த டிரைவரிடமும் அந்த சாரதியிடம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் கேள்விகளை கேட்டபோது சகோதர மொழியை சேர்ந்தவர் என்றதை அறிந்து கொண்டு அதன் பிறகு தான் உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்களை சான்றிதழ்களை காட்ட முடியாது, தயவு செய்து நீங்கள் என்ன போலீஸா என்ற கேள்வியையும் அந்த சகோதர மொழி நண்பர் கூறியிருக்கிறார். அதை தொடர்ந்து தான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லியும் அவர் அந்த சான்றிதழ்களை காட்ட மறுத்திருக்கிறார். பிறகு அதற்கு பிற்பாடு தோழர் இளங்குமரன் அவர்கள் உடனடியாக சாவகச்சேரி காவல்துறையினருக்கு தகவலை தெரியப்படுத்தி உடனடியாக விரைந்து சென்ற காவல்துறையினர் அதற்குரிய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். அவரை கைது செய்து தடுப்பு காவலில் வைத்ததாக கூறி கூறி வருகிறார்கள். இப்படியான ஒரு அதிர்ச்சியான நடவடிக்கைகளை செய்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய தோழர் இளங்குமரன் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவு வந்து கொண்டிருக்கிறது, ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இந்த இதுதான் உங்களுடைய முதல் பாராளுமன்றமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படியாக இளங்கு தோழர் இளங்குமரன் அவர்களுக்கு எங்களுடைய தளம் வாய் வாயிலாக வன்னி வாகை யூடியூப் தளம் வாயிலாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து நிற்கின்றோம். உங்களுடைய அதிரடியான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற வேண்டும், ஊழல்கள் தட்டி கேட்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதே மாதிரி தான் இந்த மது போதையில் வாகன சாரதிகள் மது போதையில் வாகனத்தை செலுத்தினால் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கும்படியும் இந்த இந்த நேரங்களில் உங்களை கேட்டு நிற்கின்றோம். இதன் தொடர்ச்சியாக தோழர் இளங்குமரன் இளங்குமரனுக்கு எதிராக சிட்டி சிட்டி ஹார்ட்வேர் நிறுவனம் யாழ் போலீசில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடை ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்கள். அது என்னத்துக்கான இந்த முறைப்பாடு என்று சொல்லி சொன்னால், தனது தொழில் நிறுவனத்திற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை மறைத்து சமூக ஊடகங்களில் ஒளிப்பதிவை ஒளிப்பதிவு காட்சிகளை வழங்கினாராம் என்ற ஒரு குற்றத்திற்காகவே அவர் அவரிடம் சட்டபூர்வமான அனுமதி பத்திரம் இருந்திருந்தால் தொழில் நிறுவனத்திற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை மறைத்து சமூக ஊடகங்களில் ஒளிப்பதிவு காட்சியை வழங்கினார் என்ற ஒரு குற்றத்திற்காக அவரை அவருக்கு எதிரான ஒரு முறைப்பாடு யாழ் மாவட்டத்திலே அவருக்கு எதிரான ஒரு முறைப்பாடை அவர்கள் செய்திருக்கிறார்கள். முறைப்பாட்டின் கீழ் நாங்கள் ஒரு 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 இணையதள வாசி அவரை அந்த கொமெண்ட்ஸ் கொமெண்ட்ஸில் நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருந்தது. அவரிடம் சட்டபூர்வமான அனுமதி பத்திரம் இருந்திருந்தால் போலீசாரிடம் காட்டிவிட்டு சென்றிருக்க வேண்டியது தானே. என்னத்திற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வழக்கு தாக்குதல் செய்யப்பட வேண்டும் அல்லது முறைப்பாடு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வியை அவர் அங்கே கேள்வி எழுப்பி இருக்கிறார். உண்மையும் அதுதான். உண்மையிலேயே நாங்கள் ஒரு மோட்டார் சைக்கிளோ அல்லது பார உறுதியிலோ அல்லது என்ன எந்த வாகனங்களிலோ நாங்கள் சாலையில் பயணிக்கும் போது காவல்துறையினர் காவல்துறையினர் எங்களை த நிப்பாட்டி பரிசோதனை செய்தால் நாங்கள் எங்களுடைய சான்றிதழ்களை காட்டிவிட்டு செல் சென்று விடலாம். நான் எங்களிடம் சான்றிதழ் இல்லை என்று சொல்லி சொன்னால் தான் காவல்துறையினர் சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள். இது யாவருக்கும் தெரிந்தது ஒரு உண்மை. ஆனால் ஆஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அந்த கனிய வளங்களை ஏற்றி செல்ல கனிய வள கற்களை ஏற்றி செல்லும் போது அவர் கேட்டிருந்தார், உங்களுடைய சான்றிதழ்களை காட்டும்படி. நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் சரியாக இருந்திருந்தால் நீங்கள் அதை காட்டிவிட்டு சென்றிருக்கலாம். என்னதற்காக காட்டவில்லை? அப்போது உங்களிடம் சான்றிதழ் இல்லை, அது ஒரு சட்டவிரோதமான செயலாகத்தான் கருதப்படும். சமீப காலத்திலே நான் நினைக்கிறேன், சென்ற ஆண்டு என்று நினைக்கின்றேன், யாழ் மாநகர ச மாநகர சபையின் அடுத்த மேயர் யார் என்ற ஒரு கேள்வி, அது ஒரு பெரிய ஒரு வாத பூதகரமான ஒரு வாத பிரவாசமாக இருந்தது. அது எல்லாருடைய வாயிலும், இங்கே மட்டுமில்லை, இந்தியா நாட்டில் இந்தியாவிலேயே எங்களுடைய தொப்புக்களுடைய உறவுகளான இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே அது பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தது. அந்த வகையிலே ஆஹ் கம்பர வகையிலேயே என்ற கேள்விக்கு கம்பவாரிதி ஜெயராஜ் சொன்ன பதில் இங்கிதம் இருக்கின்ற இருந்திருக்கவில்லை. அது அவரின் மன அழுக்கை காட்டுகிறது. ஒரு நக்கலான ஆஹ் பதில் சொல்லி இருக்கிறார் அவர். அவருக்கு அது தேவையற்ற செயல் என்றும் நான் நினைக்கின்றேன். கம்பவாரதியின் ஜெயராஜ் அவர்களுக்கு அது தேவையில்லை என்று நாங்கள் நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் குறிப்பிடத்தக்கது போல தங்கை கௌசல்யா ஏன் மேஜராக முடியாது? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தங்கை கௌசல்யா ஏன் மேஜராக முடியாது. இப்படித்தான் சொன்னார்கள். அர்ஜுனா எம்பி ஆக மாட்டார், அவருக்கு வந்து மூளை சரியில்லை, அல்ல அவருக்கு அது சரியில்லை, அல்ல இது சரியில்லை, அவருக்கு கதைக்க தெரியாது, இவன் ஒரு மெண்டல் அல்லது பைத்தியம் என்று சொல்லி பல்ல எவ்வளவு ஒரு மனிதனை தாழ்த்த முடியுமோ அவ்வளவுக்கு கேவலமாக இப்போது எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்றம் அர்ஜுனா ராமநாதன் அவர்களை இந்த மக்கள் இலங்கையிலும் சரி அல்லது வெளிநாட்டுகளிலும் சரி அல்லது அயல் நாடான இந்தியாவிலும் சரி குறை கூறிக்கொண்டிருந்தார்கள். அதை நாங்கள் எல்லா ஊடகங்களிலேயும் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்று பழம்பெரும் அரசியல்வாதிகளை விட அவருக்கு மக்கள் ஆணையை வார வழங்கி கொடுத்திருந்தார்கள். அவரும் கௌரவ அமைச்சு கௌரவ பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார். இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு சென்று அங்கே நித்திரை கொண்டு கொள் நித்திரை கொள்ளாமல் மக்கள் தமிழ் மக்களுக்கு உரிய தேவையான அடிப்படையான எல்லா விஷயங்களையும் போட்டு உடைத்து சந்திக்கி கொண்டு வர அளவுக்கு இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் திகழ்ந்து வருகிறார். அந்த வகையிலே இன்று எம்பியாக இருக்கிறார். காலப்போக்கிலே அவர் இதை விட அமைச்சு பதவி கிடைக்கிறதுக்கு கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அறிஞர்கள், மூத்த அறிஞர்கள், எழுத்தாளர்கள் கூறி வருகிறார்கள். அதை நாங்கள் ஊடகங்களிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய ஆற்றல், அதாவது துணிச்சல் என்றுதான் கூற வேண்டும். அவருடைய துணிச்சல், அவருடைய செயற்திறன்களும் இதற்கு அடங்கும். அதே மாதிரி தான் தங்கை கௌசல்யா ஒரு சட்டவாளர். ஒரு நான் கடந்த நாளிலே பார்த்திருந்தேன், ஐயாயிரத்தி இருநூறு ஐயாயிரத்தி இருநூறு என்று சொல்ல தெரியவில்லை ஒரு நகர மேஜருக்கு. தமிழ்நாட்டிலே பெரிய ஒரு மேஜராக இருக்கிறார் அவர். அந்த ஐயாயிரத்தி இருநூறு என்று சொல்ல தெரியவில்லை, அவர் அஞ்சூற்றி இருநூறு என்று அந்த காணொலியிலே பதியப்பட்டு இருக்கிறது. அப்படியான ஒருவர் தமிழ்நாட்டுடைய தமிழ் தமிழ்நாட்டினுடைய ஒரு நகர மேஜராக இருக்க வர இயலும் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய தங்கை கௌசல்யா, மதிப்புக்குரிய சட்டவாளர் கௌசல்யா அவர்கள் ஏன் யாழ் மாவட்டத்துக்குரிய நகர மேஜராகவோ அல்லது வடமாகாண சபை முதலமைச்சராக வர முடியாது? இன்னும் ஒன்றை இதை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம், அதை நீங்கள் விட்டு செல்லுங்கள் என்றும் ஊடகவாசிகள் ஊடகங்களிலே கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய கௌசல்யாவும் இப்போது அரசியல் என்ற போர்வைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடன். ஆனபடியால் மீன் குஞ்சுக்கு நீந்தை பழக்க வேணுமா என்ற ஒரு கருத்துக்கு அமைய ராமநாதன் அர்ச்சுனாவுடன் பயணிக்கும் ஒருவருக்கு இப்படியான செயல்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆஹ் ஆனால் சிலர் சொல்லி வருகிறார்கள், நீங்கள் அர்ச்சுனா ராம ராமநாதனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறீர்கள் என்று சொல்லி. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ஏன் இந்த அந்த இடத்தில் இந்த இந்த இடத்தில் இதை தெரியப்படுத்துகிறேன் என்று சொல்லி சொன்னால், இவ்வளவு காலமும் இருந்த அரசியல்வாதிகள் ஏன் இப்படி செல்ல செய்யவில்லை, இவ்வளவு வேகமாக செய்யவில்லை செல்லவில்லை, அல்லது இவ்வளவு காலமும் நடந்த ஊழல்களை ஏன் வெளியில் கொண்டு வரவில்லை, என்னத்திற்காக என்னத்திற்காக இவ்வளவு மருத்துவ மாபியாக்களின் இன வெறி செயல்களை நீங்கள் வெளியில கொண்டு வரவில்லை, அல்லது மருத்துவ கொலைகளை ஏன் பார்த்து விட்டு கடந்து சென்றீர்கள்? எத்தனை கொலைகள் நடந்தன, மருத்துவ கொலைகள் எத்தனை கொலைகள் நடந்தன, ஏன் கொண்டு வரவில்லை? அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு தனி நபர் ஒரு தனி நபர் இந்த இன்றைக்கும் இந்த பாராளுமன்றத்துக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலை போட்டியிட்டு அவர் வென்று வரவில்லை என்று சொல்லி சொன்னால் மருத்துவ கொலைகள் தொடரத்தான் செய்யும். யாழ் மாவட்டத்திலே எத்தனை மருத்துவ கொலைகள் நடந்தன, யாரும் கேட்கவில்லை. மன்னாரிலே நடந்தது யாரும் கேட்கவில்லை. வவுனியா மாவட்டத்தில் நடந்தது யாரும் கேட்கவில்லை. வடமாகாணங்களிலும் சரி, தென் மாகாணங்களிலும் சரி, தென்னிலங்கையிலையும் சரி, எல்லா இடத்திலையுமே மருத்துவ மருத்துவ கொலைகள் நடந்து கொண்டுதான் இருந்தன. தற்போது அர்ச்சுனா ராமநாதன் என்ற ஒரு தனிநபர் வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லா இடமும் பயந்து ஓடி ஒழிக்கிறார்கள். அடுத்த கட்ட டிசிசி மீட்டிங் வருது என்று சொல்லி சொன்னாலே எல்லாருமே ஆஹா அர்ஜுனா வரப்போகிறாரே, கேட்கிற கேள்விக்கு எப்படி பதில், அடுத்த ஆதாரங்களை தேடுகிற ஒரு நாளாக அமைகிறது. என்ன காரணம் அது? அர்ச்சுனாவை எல்லாருமே தோலுரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அர்ச்சுனா செய்வது ஏது தவறு? நேரடியான வாதத்துக்கு உங்களால் முடிந்தால் வாருங்கள், எங்களுடன் நாங்கள் நேரடியாக வாதத்துக்கு தயாராக இருக்கின்றோம். அர்ச்சுனா செய்வது தவறு என்றால் அதை நீங்கள் நேரடியாக எங்களுடன் நேரடியான வாதத்துக்கு வாருங்கள். இந்த இந்த தளம் ஊடாக நேரடியாக வாதமும் வைத்திரு வைக்கலாம். அதை நாங்கள் இதில் தெளிவாக இருக்கிறோம்.
அதை விட இன்னும் ஒன்றையும் திட்ட தெளிவாக சொல்லுகின்றோம். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வேறு, அரசியல் வாழ்க்கை வேறு, பொது வாழ்க்கை வேறு. அர்ஜுனா ராமனு ராமநாதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை யாரும் கிட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஒரு பக்கம் விட்டுவிட்டு வாதத்துக்கு வாரவர்கள் வாதத்துக்கு வாரவர்கள் வாதத்துக்கு தயாராக இருக்கிறவர்கள் நீங்கள் அரசியல் அர்ஜுனா ராமனுடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி வாதத்துக்கு வந்தால் நாங்கள் வாதாட தயாராக இருக்கின்றோம். தொடர்ச்சியாக அதை விடுத்து தங்கை கௌசல்யா வரும் நாடாளுமன்ற தேர்தல், வரும் வடமாகாண சபை தேர்தலை போட்டியிட்டு போட்டியிட்டு வடமாகாண சபை முதலமைச்சராக வர்ற வாய்ப்பு இருக்கலாம், வாய்ப்பு அமையும், மக்கள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குறதுக்கு தயாராகவும் இருக்கிறார்கள் என்று ஊடகவாசிகளும் பொதுமக்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள் அல்ல. இது உங்களுடைய கவனத்திற்கு, இது ஒரு குறிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கருத்துக்கள் எல்லாம் எங்களுடையது அல்ல, இது வெறுமனமே மக்களுடையதும். பிபி எங்களுடைய கௌரவ அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர் திரு கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் பற்றி தான் நேற்றைய நாளிலும் அவர் இந்த தீவக மக்களுக்கு ஒரு பாரிய ஒரு நிவாரண உதவிகளை வழங்கி இருந்தார்கள். அந்த வகையிலே தீவக மக்கள் சார்பாக நாங்களும் எங்களுடைய வன்னி வாகை யூடியூப் தளம் ஊடாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய பணி மீண்டும் தொடரும்படி, இன்னும் தொடர வேண்டும், மக்களுடைய சேவகர்களாக பெரும் அமோக வரவேற்புகளை பெற வேண்டும், சேவகர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இந்த நேரத்தில் உங்களை ஒன்று மக்கள் சார்பாக நாங்கள் கேட்கிறோம். உங்களுக்கு தெரியும், மது போதையில் வாகன சாரதிகள் வாகனத்தை ஓட்டுகிறார்கள். அதற்கான நடவடிக்கைகளை மிகவும் வேகமாக நடவடிக்கை எடுங்கள். உங்களுக்கு தெரியும், கோழி களவெடுத்தவனுக்கும் கொலை செய்தவனுக்கும் ஒரு தண்டனை அல்லாமல் அவர்களுக்கு சரியான தண்டனைகளை வழங்குவ வழங்குகிற பட்சத்தில் அந்த குற்றங்கள் தடுக்கப்படும், குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து ஆஹ் விபத்துக்களை நடாத்திவிட்டு தப்பி செல்கிறவர்களுக்கு தப்பி செல்கிறவர்களை கைது செய்வதில் தாமதங்கள் ஏற்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்து வருகிறார்கள். அதையும் தயவு செய்து அமைச்சர்களாகிய நீங்கள் இதை கருத்தில் கொள்ளுங்கள். இதை உடனடியாக அமலுக்கும் வரும் வகையில் அவர்கள் உடனடியாக கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்கும்படியாகவும் மக்கள் வேண்டுகோள் இந்த நேரத்தில் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக எடுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், புளியம்பக்குடை பகுதியிலே இரு இளைஞர்கள் பாலம் உடைந்து விழுந்த காரணத்தினால் பலியாகி இருக்கிறார்கள். அது அடுத்த எங்களுடைய கௌரவ மதிப்புக்குரிய ஆளுநர் அவர்கள் உடனடியாக விரைந்து சென்று அதற்குரியானவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதாகவும் உடனடியாக அந்த பணியை மீளவும் செய்யப்படுவதாகவும் நாங்கள் ஊடகங்களில் பார்க்கக்கூடியமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உங்களுடைய சேவைகள் எங்கள் மக்களுக்கு தேவை. இவ்வளவு வேகத்தில் நீங்கள் மக்கள் சேவைகளை செய்கிறீர்களோ அவ்வளவு வேகத்தில் எங்களுடைய மக்களுடைய உயிர்களும் பாதுகாப்பு. இறுதி காணொலிக்கு வந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய காணொலிகளை பாருங்கள். வன்னி வாகை யூடியூப் தளத்திற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். புலம்பெயர் உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து நிற்கின்றேன். தொடர்ச்சியாக ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரஜி.